அருட்பெருஞ்சோதி. அடிமைப்பேறு. அருளளித்தான் அன்பளித்தான் அம்பலத்தான் உண்மைப் பொருளளித்தான் என்னுட் புணர்ந்தான் தெருளளித்தான் எச்சோதனையும் இயற்றாமல் ஆண்டு கொண்டான் அச்சோ எனக்கவன்போல் யார்? ஆரணமும் ஆகமமும் ஆங்காங் உணர்த்துகின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான் பூரணன் சிற்றம்பலத்தான் என் ஆசை அப்பன் எலா வல்ல செம்பலத்தை என்னுளத்தே சேர்த்து. சேர்த்தான் பதம் என் சிரத்தே திருவருட்கண் பார்த்தான் என் எண்ணமெல்லாம் பாலித்தான் தீர்த்தான் என் துன்பமெலாம் துக்கமெல்லாம் சூழாது நீக்கிவிட்டான் இன்பமெல்லாம் தந்தான் இசைந்து. இசைந்தான் என் உள்ளத் திருந்தான் எனையும் நசைந்தான் என் பாட்டை நயந்தான் அசைந்தாடு மாயை மனமடக்கி வைத்தான் அருள் எனும் என் தாயை மகிழ் அம்பலவன்தான். தானே அருளானான் தானே பொருளானான் தானே எலாம் வல்லதானானான் தானே தான் நானானான் என்னுடைய நாயகனானான் நானவானானான் அம்பலத்தெம்மான். மண்முதலா உள்ள வழக்கெல்லாம் தீர்த்தருளி தான் முதலா என்னுளமே சார்ந்தமர்ந்தான் தேன் முதலா தித்திக்கும் பண்டமெலாம் சேர்த்தாங்கென் சிந்தைதனில் தித்திக்கும் அம்பலத்தான் சேர்ந்து. சேர்ந்தேன் தெளிந்தேன் சிவமே பொருள் என உள் ஓர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றேன் சார்ந்தேன் சிற்றம்பலத்தில் எலாம் வல்லானை அவனருளால் எம்பலத் தெல்லாம் வலனானேன் ஆனேன் அவனா அவனருளால் ஆங்காங்கு நானே களித்து நடிக்கின்றேன். தானே என் தந்தை என்பால் வைத்த தயவை நினைக்கும்தோறும் சிந்தை வியக்கின்றேன் தெரிந்து. தெரிந்தேன் அருளால் சிவம் ஒன்றே என்று புரிந்தேன் சிவம் பலிக்கும் பூசை விரிந்தமனச் சேட்டையெல்லாம் தீர்த்து விட்டேன் சித்தெல்லாம் வல்ல அருள் நாட்டையெலாம் கைக்கொண்டேன் நான். நான் செய்த நற்றவம்தான் யாதோ நவிற்றரிது வான் செய்த தேவரெல்லாம் வந்தேவல் தான் செய்து தம்பலத்தான் என்றே மதிக்க நான் வந்தென்னுட் கலந்தான் அம்பலவன் தன் அருளினால். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.